Hi, this is Value Update YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாப்டர் பார்த்தீங்கன்னா லால the Transportation of Human Organs and Tissues Act nineteen ninety four. அதாவது இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அஹ், உறுப்புகள் மற்றும் திசுக்களின் மாற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படிம்பாங்க. தொண்ணூற்றி நாலில் வந்து வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. என்ன இந்த சட்டம் வந்து ஒரு தானம், நம்ம தானம் கொடுக்குறது. அப்படி தானம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு நினைவுக்கு வருவது என்னென்னா, தானத்திலும் தானம் அன்னதானம் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையான விஷயம்தான். நம்ம நாட்டில் வந்து பத்து சதவீதம் பேர் தான் வந்து சாப்பிட்றாங்க, மிச்சம் எல்லாரும் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் இன்னும் சாப்பிடணும் அப்படின்னா மரங்களை வெட்டக்கூடாது, மரங்களை வச்சு வளர்க்கணும். இது ஒரு முக்கியமான, இதுவும் ஒரு தானம். இந்த தானம் வந்து எர்த்துக்கு வந்து நல்லது, அதுக்கப்புறம் மனிதர்களுக்கும் நல்லது. அதாவது மூணாவதாக வந்து என்ன தானம்னு பார்த்தீங்கன்னா உறுப்பு தானம். இந்த உறுப்பு தானம் அப்படிங்கிறது ரெண்டு வகைப்படும். ஒன்று, இறந்ததுக்கு பிற்பாடு வந்து அந்த உறுப்பை வந்து எடுத்து வேற உறுப்புகளை வந்து வேற ஒருத்தவங்களுக்கு வந்து பொருத்துவாங்க. அதாவது உயிரோடு இருக்கும் போதே நான் தானம் கொடுக்குறேன்னு சொல்லி ப்ரொசீஜரை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இறந்த பிற்பாடு தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா அதை அவங்க வந்து நம்மளுடைய சடலத்தை எடுத்துகிட்டு போய் திசுக்களில் வந்து ஆர்கான்ஸ், எல்லா ஆர்கான்ஸையும் எடுத்துருவாங்க. எடுத்து தேவைப்பட்ட அவங்களுக்கு பொருத்துவாங்க. இதை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு தான் இந்த சட்டம். இதை வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்து அதுக்குன்னு ஒரு சில போர்ட்டல் இருக்குது. அந்த போர்ட்டலில் வந்து நம்ம பதிஞ்சு வச்சு அந்த வருஷப்படி தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஆர்கன்ஸ் வந்து போகும். இந்த சட்டம் எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் வந்து இது வந்து ட்ரேடாக நடந்துட்டு இருந்தது. யார் விலை ஜாஸ்தியாக கொடுக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒரு வரமுறை இல்லை அப்படி ஒன்று இருந்தது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தானம் வந்து எப்படி கொடுக்கலாம்னா, உங்கள் ரிலேட்டிவு இல்லை உங்களுடைய நெருங்கிய உறவினர், அப்பா அம்மா குழந்தைகள் இல்லை வந்து மனைவிக்கு வந்து ஏதாவது ஒரு ஆர்கான் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு, லிவர் ஃபெயிலியர் ஆகிட்டு, லிவர் வந்து கொடுக்கணும், லிவரை கட் பண்ணி அதில் வந்து வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உயிரோடு இருக்கும்போதே வந்து நீங்கள் டைரெக்டாக கொடுத்துக்கலாம். இது ஒன்று. அதாவது இறந்த பின்பு கொடுப்பது, இறப்பு இறக்கிறதுக்கு முன்பும் கொடுப்பது, இது ரெண்டுமே வந்து சட்டப்படியானது. ஆனால் வந்து ட்ரேடு பண்ணுறதை வந்து இந்த சட்டம் வந்து தடுக்குது. அதாவது இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்தியாவின் உறுப்பு தானம் மனித உறுப்புகள் மற்றும் திசுக்களின் மாற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இறந்தவர்கள் மற்றும் உயிருடன் இருப்பவர்கள் தங்கள் உறுப்புகளை தானம் செய்ய சட்டம் அனுமதிக்கிறது. இது மூளைச்சாவு மரணத்தின் ஒரு வடிவ வடிவமாகவும் அடையாளப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த தா உறுப்புகள் மற்றும் திசுக்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலோட ஒரு ஷார்ட் ஃபார்ம். உடல் உறுப்பு தானம் ஏன் செய்ய வேண்டும்? நாம் ஏன் நமது உறுப்புகளை தானம் செய்ய வேண்டும்? உடல் உறுப்புகள் தானம் செய்வதால் உயிர் பிழைக்க தேவைப்படும் மக்களுக்கு உதவ முடியும். இன்றைய நவீன சமுதாயத்தில் உறுப்பு சேதம் அல்லது செயலிழப்பு விளைவிக்கும் வாழ்க்கை முறை தொடர்பான கோளாறுகள் அதிகமாக இருப்பதால் பலருக்கு மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. அதனால வந்து வந்து யாருனாலும் சரி டொனேட் பண்ணணும், நம்ம இறந்த பின்னாடி வந்து நம்மளோட ஆர்கன் டொனேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணி க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இறந்த பின்பாடு உங்களுடைய உறுப்புகள் என்னென்ன உறுப்புகள் இருக்கோ எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் இறந்தும் வாழலாம். உயிர் தானம் கொடுத்தா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இறந்தும் வாழலாம். அதுதான் வந்து உங்க இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷனில் வந்து வர்றது. அதாவது organ donation is a process of removing health organs or tissues from one person to transplant into another. The goal of organ donation is to replace a damaged or missing organ in a recipient. There are two types of organ donation. Living donation அப்படின்னா a person donating an organ while they are still alive. Living don- donors can choose who receives their organ, which can help speed up the transplant uh, process. Living donations are usually safe for the donor, and more donors go on to live healthy lives. Deceased donation. The person donates their organ after they have died. Doctor must confirm that the donor has a died by either cir- cir- circulatory death or brainstem death before donation can take place. Organs that can be donated include kidney, heart, liver, pancreas, uh, intestine, lungs, and skins. United States. In the United States, all adults can sign up to be an organ donation, and in some states, people under eighteen can also sign sign up. United ஸ்டேட்ல வந்து எல்லாருமே ஆர்கன் டொனேட் பண்ணணும் அப்படிங்கிறது சட்டம். சில மாகாணங்களில் மட்டும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பதினெட்டுக்கு கீழே வயதில் உள்ளவங்களும் அதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து இப்போ யூஎஸ்ஏ எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா முற்போக்காக வந்து போயிட்டு இருக்கிறாங்க.
அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஆர்கன் கிடைக்குது. யாருக்கெல்லாம் வந்து ஆர்கன் ஃபெயிலியர் ஆகுது, இல்லைன்னா வந்து ஆர்கன் செயல் இழக்குதோ, இல்லைன்னா வந்து ஆர்கன் இயங்காமல் போகுதோ, அவங்களுக்குலாம் வந்து ஆர்கன் கிடைக்கணும்னா வாய்ப்பு நிறைய இருக்குது. The process for organ donation varies depend on whether the donor is living or deceased. Living donor. The process for becoming a living donor involves initial screening. This can be done online, in person, or over the phone. Medical screening. This includes a physical exam, lab test, and a mental health evaluation. Blood test. This determines if you if your blood type is compatible with the recipients. Consent. The transplant center will inform you of all aspects of the procedure and obtain your consent. Deceased donor. The process for deceased organ donor involves brain death examination. The doctor perform a neurological exam to determine if the patient is brain dead. Family discussion. The patient's family is informed of the patient death and the uh, option to donate the organs. Organ procurement. The Organ Retrieval Banking Organization O R B O coordinate the process of recovering uh, organs from the donor. Organ transportation. The donated organs are transported to the transplant hospital. Organ transplantation. The medical team all the transplant hospital perform the transplant. இதுதான் வந்து இதோட வந்து ப்ரொசீஜர். எப்படி வந்து எடுப்பாங்க, எப்பப்போ எடுப்பாங்க, எப்படி வந்து கொண்டு போவாங்க, எப்படி வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, எப்படி வந்து ஹாஸ்பிட்டல் போகும், ஹாஸ்பிட்டலில் வந்து எப்படி வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ப்ரொசீஜர். ரெண்டு வகை. ஒன்று உயிரோடு இருக்கும் போதே அந்த ஆர்கான் கொடுக்குறது. ரெண்டு கிட்னி இருக்குது நமக்கு. நம்ம ஃபேமிலியில் ஒருத்தருக்கு கிட்னியை வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு அவர் உயிர் வாழணும், ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு அவர் உயிர் வாழணும் அப்படின்னா வந்து ஒரு கிட்னி யாராவது கொடுக்கணும். அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கவர்மெண்டில் வந்து அதுக்குண்டான டிபார்ட்மெண்ட்டு, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு அதுக்குன்னு தனியாக இருக்குது. அதில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வைஸ் வரும். ஆனால் அது எவ்வளோ நாளாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஒன்று. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் உள்ளவங்களே ரெண்டு கிட்னி இருக்குது, ஒரு கிட்னியை நான் கொடுக்குறேன் அப்படின்னா உயிரோடு உள்ளவங்க வந்து அப்போவே வந்து ஒத்துக்கொண்டு அதுக்குண்டான ப்ரொசீஜர்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் நம்மளுடைய கிட்னியை எடுத்து நம்மளுடைய உறவினருக்கு கிட்னியை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு கிட்னியை வச்சு உயிர் வாழலாம் அப்படிங்கிறதுனால ரெண்டு கிட்னியிலேருந்து ஒரு கிட்னியை எடுத்து கொடுத்துருவாங்க. இது வந்து உயிரோட இறந்ததுக்கு பிற்பாடு வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு எந்தெந்த உறுப்பு நல்லா இருக்கோ அந்தந்த உறுப்பெல்லாம் வந்து அவங்க எடுத்து அவங்க வந்து அதை வந்து வச்சுக்கிடுவாங்க. அப்போ வந்து இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் சப்மிட் பண்ணியிருப்பாங்கன்னு ஆல்ரெடி சொன்னோம்ல, அந்த அப்ளிகேஷன் வைஸ் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க அவங்களுக்கெல்லாம் அந்த உறுப்புகள் வந்து போய் அந்த உறுப்புகளை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அவங்களுக்கு பொருத்துவாங்க. அதன் மூலியமாக அவங்க வந்து உயிர் வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது நீங்கள் வந்து டோன் டொ டொனேட் பண்ணீங்க அப்படின்னா ஆர்கனை நீங்கள் இறந்தாலும் வாழ்வது போல் ஒரு அர்த்தமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்ன இதுதான் வந்து டோ இந்த ஆக்ட் வந்து எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, இந்த ட்ரேடு நடந்துட்டு இருந்தது, ரொம்ப பிரபலமாக நடந்துட்டு இருந்தது அந்த நேரத்தில். அப்போ வந்து அதை ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த organ and tissues transfer transplantation act nineteen ninety four வந்து கொண்டு வரப்பட்டது. அதனால் வந்து எல்லாரும் முடிந்த அளவுக்கு நம்மளுடைய ஆர்கனை வந்து நம்ம வந்து கொடுக்கலாம், இறந்ததுக்கு பிற்பாடு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி டொனேட் பண்ணலாம், அந்த ப்ரொசீஜரை பண்ணலாம். அதெல்லாம் எல்லாரும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.